வணக்கம். ஸ்ரீராம். யம தீபம் எதுக்காக ஏற்ற வேண்டும்? யாருக்காக ஏற்ற வேண்டும்? மகாலயபக்ஷம் நம்ம வீட்டு முன்னோர்கள் எல்லாருமே பூமிக்கு வந்திருப்பாங்க. பசிக்கு எள்ளும் தண்ணீரும் கொடுத்துருப்போம், தர்ப்பணம் பண்ணியிருப்போம், நாம் நிறைய அன்னதானங்கள் பண்ணியிருப்போம். அவங்க திரும்பி போகணும் இல்லையா? திரும்பி போகும் பொழுது எந்த விதமான இடர்களும் அவர்களுக்கு ஏற்படக்கூடாது, எந்த விதமான பாதிப்புகளும் ஏற்படக்கூடாது. வெளிச்சம் வேணுமல்ல, அதுக்காக தான் இந்த யமதீபம் ஏற்றுவது. ஒரு குடும்பத்தில் எத்தனை பேர் இருக்காங்களோ, 5 பேர் இருக்காங்க அப்படின்னா 5 தீபம். இந்த யம தீபம் போடுவதனால அந்த குடும்பத்தில் முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் அந்த வருஷம் முழுவதும் தொடர்ந்து கிடைச்சிக்கிட்டே இருக்கும். அவங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது, நோய் நொடி இருக்காது, வைரஸ் காய்ச்சல் அந்த பாதிப்பு இருக்காது. முழுமையான ஆசீர்வாதங்களை பித்ருக்கள் மூலமாக பெற்றுக் கொடுக்கக்கூடிய இந்த யம தீபமானது அவர்கள் போகக்கூடிய அந்த பாதையானது வெளிச்சத்தை கொடுக்கும் பொழுது, ஆஹா, நம்ம சந்ததிகள் நமக்கு இருட்டில் போகக்கூடாதுன்னு தீபமேற்றி நமக்கு வெளிச்சத்தை காமிக்கிறாங்க அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணம் அந்த ஆத்மாவுக்கு வரும். அப்போ அந்த ஆத்மா திரும்பி பார்த்து பிளஸ் பண்ணும், என்னுடைய சந்ததிகள் எல்லாம் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி. ஆத்மா வேறு, உடல் வேறு. உடல் அழிந்து விட்டது, ஆத்மா அழியலை. ஆத்மா என்றும் அழியாதது. நாம் அந்த ஆத்மாவை சதா சர்வகாலமும் நினச்சிட்டு வருத்திட்டு உடம்பை கஷ்டப்படுத்திட்டு அதை நினச்சிட்டே இருந்தோம்னா அது நமக்கு கஷ்டத்தை கொடுக்கும், துன்பத்தை கொடுக்கும், சொல்ல முடியாத வேதனையை கொடுக்கும். ஆனால் அவங்க வர்றப்போ அமாவாசை என்று வரக்கூடிய நாட்கள்ல அவங்களுக்கு செய்ய வேண்டிய முறைகளை செய்யணும். போக வேண்டிய அந்த நாட்களை யம தீபம் ஏற்றி அவர்களை நல்ல முறையில் வழி அனுப்பி வைக்கணும். இது ஐதீகம், காலம் காலமாக நடந்துட்டு வர ஒரு அற்புதமான விஷயம். யம திரியோதசி, யம தர்மராஜருக்காக அவருக்கு நன்றி சொல்லும் விதமாக எங்களுடைய வீட்டு முன்னோர்களுடைய ஆத்மா சாந்தி அடையணும், அவங்க ஸ்வர்க்கத்தில் இருக்கணும், நல்லா இருக்கணும், எந்த விதமான துன்பம் படக்கூடாது அப்படிங்கிறக்காக யம தர்மராஜருக்கு நாம் நன்றி செலுத்தும் விதமாக யம தீபம் ஏற்றுவது. ஒரு குடும்பத்தில் 5 பேர் இருக்காங்கன்னா 5 தீபம் போடணும். உங்கள் வீடு எந்த திசையாக இருந்தாலும் பரவாயில்லை, வீட்டு வாசப்படிக்கு வெளியில் தெற்கு பக்கமாக தெற்கு திசையை நோக்கி அந்த தீபம் எரிய வேண்டும்.
ஒரு வாழை இலை எடுத்துக்கோங்க. 5 தீபம் போடுற அளவுக்கு வாழை இலை, அதில் லைனாக வரிசையாக அடுக்கி வச்சு ஒரு ஒரு தீபமாக அடுக்கி வச்சு நல்லெண்ணெய் 2 திரி போட்டு உங்களால் என்ன பூ வாங்கி வைக்க முடியுமோ அந்த பூ வச்சு தீபம் ஏற்றி எங்கள் வீட்டு முன்னோர்கள் நல்லபடியாக ஸ்வர்கலோகம் போகணும், அவங்களோட ஆசீர்வாதம் என்றும் எங்கள் குடும்பத்துக்கு வேணும் அப்படின்னு நினச்சி மனசார பிரார்த்தனை பண்ணுங்க. வருகின்ற சனிக்கிழமை 18/10/2025 அன்று யம திரையோதசி. அதுவும் பாருங்க, சனிக்கிழமை அன்னைக்கு வருது. சனி பகவான் யாரு? ஆயுள்காரகன், தர்மகாரகர், நியாயாதிபதி, யம தர்மராஜருடைய தம்பி இல்லையா? மேலுலகத்துக்கு போகக்கூடிய ஒரே ஒரு வாகனம்னு சொன்னால் காக வாகனம் தான். அதனால தான் காகத்துக்கு உணவு வைக்கும்போது ரொம்ப சுத்தபத்தமாக செஞ்ச உணவை எடுத்து ஒரு பிடி எடுத்து அவருக்கு வைக்கணும் அப்படின்னு சொல்கிறது. அந்த காகம் போய் உங்கள் முன்னோர்கள்கிட்ட சொல்லும், உன்னோட சந்ததி எனக்கு சாதம் வச்சிருக்கே அப்படின்னு சொல்லு. யமலோகத்துக்கு போகக்கூடிய உரிமை காகத்துக்கு இருக்கு. அதனால சனீஸ்வர பகவான் அன்னைக்கு சனிக்கிழமை ஆகிறதுனால நியாயம் தவறாமல், தர்மம் தவறாமல், ஆத்மார்த்தமாக யார் ஒருவர் இதெல்லாம் செஞ்சுட்டு வாங்க, நிச்சயமாக நல்லதொரு மாற்றம் கட்டாயம் உங்கள் வீட்டில் நடக்கும். இந்த யம தீபத்தை ஏற்றிட்டு வாங்க. அந்த யம தீபம் ஏற்றின பின்னாடி அந்த தீபம் அணையாமல் இருக்கணும். தீபம் எரிஞ்சு முடிஞ்ச பின்னாடி விட்டுருங்க. நைட் ஃபுல்லாக அந்த தீபம் வெளியிலேயே இருக்கட்டும், வீட்டுக்குள்ளே எடுத்துகிட்டு வரக்கூடாது. மறுநாள் காலையில் அதை கொண்டு போய் கோவில் அந்த தீபத்தை வச்சிடலாம். இல்லை அப்படின்னா ஓடுற தண்ணிலேயோ இல்லை ஏதாவது குளத்தங்கரையிலையோ கொண்டு போய் வச்சிடலாம். மறுபடியும் அந்த விளக்கை பயன்படுத்தக்கூடாது. மறுபடியும் நீங்கள் அதெல்லாம் வச்சுட்டு வந்த பின்னாடி குளிச்சுட்டு உங்கள் வீட்டு பூஜை முறைகள் என்ன இருக்கோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்ததாக வரக்கூடிய நாட்களில் தீபாவளி. அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். அடுத்த பதிவில் சொல்லலாம். சரி.